வாழ்க்கையில் ஒன்றுமே புரியல, ரொம்ப குழப்பமாக இருக்குதுன்னு நினைக்கும் போதெல்லாம் நான் படித்த ஒரு விஷயம் மட்டும்தான் ஞாபகம் வரும். உலகம் உன்னிலிருந்து தான் தொடங்குகிறதுன்னு சாக்ரடீஸ் சொல்லியிருக்கிறாரு. அதனால தான் நம்ம பார்க்கறது தான் பார்வை அன்று. ஆனால் அது நியாயம் சரியாக தப்பான்றதில்லை. ஆனால் ஒரு ஆரம்ப ஸ்டார்டிங் பாயிண்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஆரம்பத்துக்கு அது முக உந்து சக்தியாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். நிறைய நெருக்கடிகளுக்கு மத்தியில் தான் ஒவ்வொரு மனுஷனும் வாழ்ந்துட்டுருக்குறான். வாழ்ந்துட்டு இருக்கும்போது எவ்வளோ பிரச்சனை இருக்கணுன்றதுக்கே இது ஒரு உதாரணம் இல்லையா? ஏன்னா ஆரம்பத்தில் முழுக்க முழுக்க முதல் வந்து ஸ்டா ஸ்டார்டிங் தான் எப்படி ஆரம்பிக்குதுன்றது தான் இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. நமக்கு நிறைய நோக்கங்கள் இருக்கும், இலக்குகள் இருக்கும், திட்ட வரையறை இருக்கும். இருந்தாலும் அந்த ஸ்டார்ட் பண்ணுறது, டியூன் பண்ணுறது, ஸ்டார்ட் பண்ணுறது தான் இப்போ பெரிய சிக்கலாக சிக்கலாக இருக்கும். அது மாதிரி ஒரு ஸ்டார்டிங் ட்ரபுள் இருக்கிற மனுஷன் தான் நான். அதில் நான் சொல்லிக்கிறதுல ஒன்றும் நிறை குறை நிறைந்தது தானே. ஆனாலும் எனக்கு கொஞ்சம் குறை ஜாஸ்தியாக இருக்குது, அவ்வளோதான். ஏன்னா இதை கூட ஒரு க க அருமையாக கட ஆ தில்லை குமார்னு சொல்லிட்டு ஒருத்தர், அவர் அவர் அது மாதிரி சொல்லுவார் சில விஷயங்கள் எல்லாமே. மனசு விட்டு பேசும்போது நம்முடைய பாரங்கள் பலவீனங்கள் கூட பலமாக மாறும்ன்றது தான் என்னுடைய அபிப்பிராயம். நான் இன்றைக்கி ஒரு லட்சக்கணக்கான புத்தகங்களை வாசித்திருக்கிறேன்ங்கிற அடிப்படையில் அடிப்படையில் லட்சக்கணக்கான மனிதர்களோடு பேசியிருக்கிறேன்ற முகமையில் கற்றலில் கேட்டல் நன்றுன்றது சபைகளை தேடி தேடி, இலக்கிய சபைகளை தேடி தேடி நகர்வது, அது எனக்கு பாதிப்பு இல்லாமல் பண பொருளாதார ரீதியாக எந்த பாதிப்பு இல்லை. ஞாயிற்றுக்கிழமைன்னா அவங்க அவங்கள பார்க்கறதுக்கு போகிறதுன்றது என்னுடைய ஒரு நீண்ட நாள் செயல்பாடாக இருக்குது. அதுதான் அதனால தான் நான் நிறைய தெளிவுகளையும் ஆன்ம தேடல்களையும் செ- செய்ய முடிஞ்சது. அது மாதிரி தான் இந்த புரவி கூடுகைக்கு முப்பத்தி ரெண்டாவது கூட்டத்துக்கும் நான் போயிருந்தேன். ரொம்ப அருமையான நிகழ்வு. ரெண்டு நிகழ்வுக்கு பாவை ஐயா வந்து வெளிநாடு போயிருந்ததுனால வர முடியல. இந்த நிகழ்வு ஆரம்பத்தில் நல்லா தோய்வாக ஆரம்பித்தாலும் வர வர நல்ல களை கட்டிடுச்சு. ஏன்னா அந்த மூலவர் வந்ததுனாலயா என்னன்னு தெரியல. இந்த இந்த நிகழ்வு மை மெய்ய மையெருமை என்கிற ஆலாத்தி அலையாத்தி செந்திலுடைய குறு நாவல் விமர்சனம், அதை பற்றி தான் நானும் சில விஷயங்களை பேசணும், ப பகிர்ந்துக்கணுன்றதுக்கு தான் போனேன். நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசினாங்க. கலைங்கிறது அது வந்து ஒரு வட்டார வழக்கில் இந்த கடைமடை, காவிரியின் கடைமடை பகுதியான காவிரியின் கடைமடை பகுதியான அந்த விஷயத்துக்கு அந்த இடத்துக்கு நடக்கிற ஒரு வட்டார வழக்கு கதை. அங்கே இருந்த கதை மாந்தர்கள் எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய பேச்சு வழக்கு எப்படி இருந்துச்சு, அதை மந்திரமூர்த்திங்கிற ஒரு மந்திரமூர்த்தி எப்படி மந்திரமூர்த்தியாக மாறினார், அவங்களுக்குள்ள ஒரு அஞ்சு கதையை வந்து அதுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் வரலாற்று ரீதியாக நான் படிக்காத விஷயங்களெல்லாம், நான் யோசிக்காத விஷயங்கள்லாம் அந்த சபையில் பேசும்போது எனக்கு ரொம்ப அந்த இதுவோட ரொம்ப, ஏன்னா எழுதுறவனே அலையாத்தி சித்திலே அதை பற்றி யோசிச்சிருப்பாரான்னு தெரில. அவ்வளோ தர்க்கம், விவாதம், நிறைய விஷயம். ஸ்ரீ நேசன் ஐயா வந்து நல்லா டீப்பாக நல்லா அலசினார். அதே மாதிரி இந்த முகிலன் வந்து நல்லா வார்த்தை சத்துள்ள வார்த்தைகளை போ உபயோகித்து பேசினது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நண்பர் ஈஸ்வரன் ஐயா, சால்வாடி ஈஸ்வரன் ஐயா வந்து பேசும்போது அது மன இயல் ரீதியான விஷயங்களையும் அந்த சங்க இலக்கியத்தோடு இலக்கியம் இணைத்து பேசியது. அதே தான் அதே அதுக்கெல்லாம் அவங்க முற்றாக பாவை ஐயாவுடைய விவாதங்கள்லாம் கேட்கும்போது அந்த நாவலை வந்து முழுசாக ஒரு தொண்ணூறு சதவீதம் படித்த அது இன்னொரு மு ஒரு வாசிப்பு வரணும். ஏன்னா இந்த ஒரு இலக்கிய படைப்பை இது எப்படிலாம் பார்க்க முடியுமாங்கிறது தான் எனக்கு அதில் தோணின விஷயம். என்னென்னா, இது மந்திரமூர்த்தி மை போட்டு பார்க்குறாரு, கோ கோ சாம கோடாங்கின்ற கதைகளை படிக்கும்போது எனக்கு அதில் வந்து அவங்க சொல்கிறதான் அந்த தாம் தூம் தூம்ன்றதெல்லாம் பிடிக்காது, தலைவலி வந்துடும்ன்றது தான் எனக்கு. இருந்தாலும் அந்த அந்த எங்கள் அத்தை கூட்டின்னு போயிருக்கிறாங்க அது மாதிரி ஒரு இடத்துக்கு, இந்த சாம கோடாங்கி இந்த இதெல்லாம். அவங்க இறந்துட்டாங்க. அவங்க என்ன அவங்க மூலமாக நான் பார்த்துருக்கிறேன். அவர் அங்கே ஒருத்தர் நிறைய பெரிய படித்தவர் வந்து பேசுவார், நல்லா பேசுவார். அவர்கிட்ட நான் உட்காந்து வெளியே உட்காந்து, என்னங்கய்யா நீங்களாம் இவ்வளோ படிச்சுக்கிறீங்க, நான் இது வந்து ஒரு முப்பது இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்ன பையனாக இருக்கும்போது சொல்கிற கதை. அவர் பேசும்போது அவர் பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு வெளிநாட்டில் எங்கேயோ வெளியூரில் வேலைக்கு போய் லீவில் வந்து அவங்க அப்பா வந்து வந்துன்னுக்கிறாரு. அவருக்கு உதவியாக வரவங்களுக்கெல்லாம் லைன் பண்ணி விட்டுனுக்கிறாரு. அவர்கிட்ட அவர்கிட்ட நான் உட்காந்து, நான் அப்போல்லாம் கொஞ்சம் கம்யூனிஸ்ட் பார்வையில் இருந்தேன் இல்லையா, நம்ம சொல்ல க கவுண்டர் அடிக்கிறது கேட்க வேணும், தான் இவ்வளோ படிச்சிருக்கிறீங்க நீங்கள் இப்படி எல்லாம் இருக்கிறீங்களா தெரில தெரிலப்பா, எங்கள் அப்பா அந்த வழியில் இருக்கிறாரு, அதனால நான் வந்து அவருக்கு சப்போ அவர் அவர் செய்யறது சரியா தப்பா நான் சொல்ல வரல, ஆனால் ஜனங்க நம்புகிறாங்களே. நான் நான் என்ன நீங்கள் பகுத்தறிவு பேசுகிறீங்க, இங்கே கம்யூனிசம் பேசுகிறீங்க, உங்களுக்கு பக்கத்தில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, நீங்கள் ஒரு பத்து பேர்கிட்ட பேச முடியுமா? ஆனால் இவர் மாதம் டெய்லி ஒரு நூறு பேருக்கு மேலே அவங்க பிரச்சனையை சொல்லி வராங்க, பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குதா இல்லையான்னு சொல்ல நினைக்க முடியாது. ஆனால் கண்டி கெ கிடைக்குதா கிடைக்கிறதா அவங்க நம்புறாங்க இல்லையா, அதனால தானே வராங்க கூட்டம். அதான் ஜனங்களுடைய எதிர்பார்ப்பு, அவங்களோட தேவைகளை பூர்த்தி, அதாவது ரிலாக்ஸேஷன் கிடைக்குதான்றதான். அதுவும் பணம் கொடுத்து பணம் கொடுத்து அவங்களுக்குன்னு ஒரு தொகை இருக்குது, அதை ஒதுக்கி அவங்க ஒவ்வொரு தேவைக்கு ஏற்ற மாதிரி தொகையை வந்து அதிகரிச்சுனே போயினுக்கு ஒரு அன்னைக்கு நிலமையில ஒரு அப்போ ஆயிரம் ரூபான்றது பெரிய விஷயம். ஆயிரம் ரூபாய் கொடுத்து அவர்கிட்ட பேசி அந்த தீர்வுகளை தேடுறவங்களாம் இருந்தாங்க. அந்த வகையில் எங்கள் அத்தையும் ஒருத்தர் என்னும் போது எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறமா அப்புறமா ஏதோ சத்தம் போட்டு அந்த அம்மா ஆயிரம் ரூபாயை வாங்கின்னு வந்துட்டாங்க. அம்மா நீங்கள் கஷ்டத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கு வேணான்னு சொல்கிறேன். ஆனால் அது மாதிரியான இதுவும் நடக்குது இல்லையா? அதான் எல்லாமே ஒரு தேடல், ஒரு தேடலுக்குள்ளார அந்த அந்த கதையில் நம்பிக்கை இருக்குதா நம்பிக்கை இல்லையா? ஆனால் அதுக்குள்ள ஒரு ஹிஸ்டாரிக்கலை கொண்டு வந்து அந்த மாறவர்ம சுந்தரபாண்டியனுடைய வரலாறுகளை சொல்கிறது, அப்புறமா அது மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை அவருடைய படித்த மொத்த டேட்டாவையும் அதுக்குள்ளே இறக்கி இருக்கிறன்றது அலையாத்தி செந்தில பாராட்டியே ஆகணும். ஏன்னா அவர் வந்து அது ஒரு நேர்த்தியான படைப்பு தான் நினைக்கிறேன். யதார்த்தமாக வந்து விழு விழுந்துருது. அதை படி நாம் படித்த விஷயங்களை இன்னும் வாந்தி எடுக்காமல், வாந்தி எடுத்தது தெரியாமல், வாந்தின்னு தெரியாமல் கொஞ்சம் அது சமையலாக மாற்றுற ஒரு கலையை வந்து அலையாத்தி செந்தில் செஞ்சிருக்கிறார். அது அது தெரியாமல் தான் நம்ம நான் இப்போ வாசகனாக இருந்திருக்கேன்றது தான் வேறு விஷயம் ஆ விஷயம். அப்புறம் மற்றபடி அலையாத்தி செந்திலுக்கு பாராட்டுக்கள். அதை எனக்கு அறிமுகம் பாவை அவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதுக்கப்புறம் கலை கவிதை உரையாடல் நிகழ்ந்தது. கவிதை உரையாடல் தான் எனக்கு நெகிழ்ச்சியை தரும் சரி விஷயம். கவிதைனா என்னன்னு விவாதங்களை பேசினாங்க. பேச பேச எனக்கு அது சால்வாடி கிருஷ்ணன் நெகிழ்ச்சியை தருகிறது. நீ ஏன் உரைநடை படிக்கும்போது நெகிழ்ச்சி இல்லையா? ஒரு கதை படிக்கும்போது நெகிழ்ச்சி ஆகலையா? ஒரு சம்பவங்களை பார்க்கும்போது நமக்கு நெகிழ்ச்சி இல்லையா? நெகிழ்ச்சிக்கும் கவிதைக்கும் உள்ளவா உள்ள உறவுகளை ஒரு நெகிழ்ச்சி என்ற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு கவிதையை பிரித்து பார்த்து விட முடியுமா? கவிதை உங்களுள் எதை ஈர்க்கிறதுங்கிற விஷய கேள்வியை வந்து பாவை ஐயா கேட்டார். அதுக்கு ஸ்ரீநேசன் ஸ்ரீநேசன் சொல்லும்போது அவருடைய கவிதை எருமை கவிதை இதுக்கு ரிலேட்டாக இருக்குது, இந்த போன நாவலுக்கு ஒத்துமையாக இருக்குது. நான் நான் எருமை கூடலாம் விளையாடிருந்தேன், அந்த எருமையெல்லாம் இப்போ காணோன்ற ஒரு ஏக்க ஏக்க வெளிப்பாடை பாடல ஒரு கவிதையை வாசிக்கும் போது எல்லாருமே இது ஒரு ஏக்கத்தின் வெளிப்பாடு. ஆனால் எனக்கு வந்து பழைய நினைவுகள்லாம் வெளியே வருது, அந்த நினைவுகளின் ஒருங்கிணைப்பா கவிதை அவர் கேள்வி கேட்க ஆரம்பித்தார். ஆனால் இருந்தாலும் ஏன்னா ஒருத்தர் அதுக்கப்புறம் இவர் இவர் சொற்கள் சொற்கள் தான் கவிதை, பொ சொல் குறித்தனவே பொ பொருள் குறித்தனவேன்ற மாதிரி எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்கிற இலக்கண பாங்கை தாண்டி மு குலசேகரன் ஐயா சொன்னார், அவர் வந்து பொருளை பற்றி பேசுறதில்ல, சொற்கள் தான் சிறந்த சொற்கள் கவிதையாகிறதுன்ற துணியில் அவர் சொன்னார். அதுக்கப்புறம் நிறையா விஷய விவாதங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அது திடீர்னு விவாத போக்குகள் வந்து மாறி போய் ஒரு கேள்வியாக கேள்வி கேள்வியாக கேள்விக்கு எதிர்கேள்வி கேட்க ஆரம்பித்ததும் பாவை ஐயா சொன்னார், நமக்குள்ளே இருக்கிற அந்த கவிதை தேடலின் ஊறல் ஊறல் போடுற ஒரு விஷயந்தான். ஆனால் இது வந்து கேள்விகளால் மற்ற கேள்விகளை நிராகரிக்கக்கூடாது. ஒரு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கான பதிலை தேடணுமே தவிர விடைகளை நான் இன்னொரு கேள்வி கேட்கறதுனால இது ஒரு தீர்வு இருக்காது. ஆனால் இது வந்து விவாதம் தான், இது தொடரும்ன்ற போது அவருக்கு ஏதோ டைம் இல்லை போல இருக்குது, அதனால் அது நினச்சிட்டார். இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கும்போது எனக்கு ரெண்டாயிரத்தில் என்னுடைய முதலாளி எனக்கு கேட்கும்போது நான் இது நான் அதான் ஞாபகம் வந்து என் க முதலாளி சொன்ன ஒரு விஷயந்தான். ஏன்னா நான் இன்றைக்கி ஒரு இன்றைக்கி நல்ல நிலமையில இப்போ இன்றைக்கி மற்றவங்க கையை நீட்டாமல் நான் கௌரவமாக வாழ்கிறேன்னா என்னுடைய நிறுவனம் தான் காரணம். அது எந்த வகையிலையும் மாற்று கருத்துக்கு எல்லாம் இடமே கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி சூழ்நிலை நான் வந்து ஒரு பத்து வருஷம் சர்வீஸ் எல்லாம் கட் பண்ணி என்னை நல்லா மட்டம் தட்டி ஒரு சிலையாக செதுக்கி இருக்கிற விஷயத்தில் என் முதலாளியுடைய ஆர்கியூமெண்ட் வந்து ஒரே ஒரு கேள்வி தான் அவர் கே கேட்டார். நிறைய எனக்கு பயங்கர கோபம், ஒரு பிரச்சனை பெரிய லாஸ் ஆகி போச்சு, எல்லாரும் ஆள் எல்லாம் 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 கை என்ன கை நீட்டிட்டாங்க, நான் தான் அந்த இடத்துல குற்றவாளி. குற்றவாளின்ற நேரத்தில் நானும் என்ன எனக்கு முடிஞ்ச விஷயத்தெல்லாம் நான் இப்படி செய்யலை அப்படி செய்யலைன்னு ஆர்கியூ பண்ணுவேன் இல்லையா. அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லிட்டு போனார். எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு, ஒரு கேள்வி கேள்விக்கான பதில் இன்னொரு கேள்வி ஆகாது, இது இவ்வளோ லாஸ் ஆச்சு இதுக்கு என்ன பதில் சொல்கிற என்ற ஒரே ஒரு வார்த்தை தான். ஒரு கே அதாவது நம்ம ஆர்கியூ பண்ணணும்னா நிறைய விஷயத்த ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு கேள்விக்கு இன்னொரு கே கேள்வி பதில் இல்லை என்ற ஒரு விஷயத்தினுடைய ஊறல் போட்ட விஷயந்தான் நான் இன்னைக்கு இந்த நிலமையில இருந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா அதுலேருந்து நான் கேள்வி கவுண்டர் அடிக்கிறத கேள்வி கேட்கறத எதையுமே விட்டேன். கேபி பாலா தான் கவுண்டர் அதிகமாக அடிப்பார். நிறைய விஷயம் அந்த கவுண்டர் வந்து சுவாரஸ்யமாக இருக்கிறதுனால அவங்க ஏற்றுக்கிறாங்களே தவிர, ஆனால் ஆனால் நம்ம என்ன எதுவானா இருக்கட்டும், சின்ன சின்ன பிழைகள் தவறுகள் எல்லாமே அது பெரிய இழப்பாக ஆகும்போது தான் அது அது பெரிய பிரச்சனையாக மாறுது. இந்த சமூக யதார்த்தம், இந்த சாதிய சிக்கல், மத சிக்கல் இன்னைக்கு எல்லாம் எவ்வளோ பேசிட்டு இருக்கிறோம். அதனால உயிரிழப்புகளை இப்போ நேற்று பைசன் ஒரு படம் பார்த்தேன். அதனுடைய அதனுடைய மறந்து போன அந்த கொடூரங்களை எல்லாம் தூண்டி மனசுக்குள்ளேருந்து கிளறி எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க பைசன் அவர் மாரி செல்வராஜ் மனசுக்குள்ளே இருக்கிற அந்த கொலை மனிதனுடைய மனிதனை மிருகமாக்கி பல மடங்கு மிருகமாக்கி அந்த அந்த கொலை செய்கிற அந்த விஷயங்களெல்லாம் ரொம்ப மனசை வந்து ரொம்ப நோகடிக்குது. அதை பார்க்க முடியுமான்னு தெரியல. இந்த சமூகம் அதையெல்லாம் தாண்டி தான் வந்திருக்குது. தாண்டியெல்லாம் வந்து இது அந்த வன்மம், குரோதம், விரோதம், பகை, அந்த பகையை வந்து எப்படியெல்லாம் வளர்த்து ஒரு சமூகம் தன்னை ஒரு தன்னை பெரு இரு பெரும் பிரிவுகளாக்கி ரெண்டு பேரும் தேவையில்லாமல் மோதிட்டு இருக்கிறாங்கன்ற ஒரு விஷயத்த பைசன்கிற ஒரு படத்தில் அது சொல்லும் போதும், அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கும் அப்புறம் அது அதே மாதிரி என் முதலாளி சொன்ன ஒரு கேள்வி கேள்விக்கான பதில் இன்னொரு கேள்வி ஆகாது என்கிற ஒரு முறைமைக்கும் இது மூணுக்கும் முக்கிய தொடர்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன் தொடர்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி நான் தேடினதுனால இன்னைக்கு வந்து வன்மங்களை குறைச்சிக்கிட்டு பகையை குறைச்சிக்கிட்டு நான் நல்ல மனுஷனா இன்னைக்கு ஐம்பத்தஞ்சு வயசுல யாருக்கும் கெடுதல் பண்ணாமல் இருக்கணும்னு நினைக்கிறதுக்காக நான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். இதே மாதிரி டெய்லி அது சனிக்கிழமை கூட ஒரு பிரச்சனை வந்தது பிரச்சனை வந்தது பெரிய யாரோ ஒரு உதவியாளர் செய்த இழப்பு தவறுனால ஒரு பெரிய பிழை நடந்தது. என்னை வந்து மேல் பார்வையாளர்னு ரொம்ப தரம் தாழ்ந்து பேசினார் ன்றதெல்லாம் நான் கண்கூடு. ஏன்னா இதெல்லாம் பேசி தான் ஆகணும், வேற வழியில் இழப்பு. நீ உன்னுடைய செயல்பாடு எப்படி இருந்தாலும் அதை எந்த வகையில் சின்ன பிழை அப்புறமா தவறு அதெல்லாம் தாண்டி லாஸ் ஆகக்கூடாதுன்ற ஒரு குறியீடு கூட குறியீடுக்குள்ளே நம்ம வாழ்ந்து பழகிட்டோம்னா நம்ம வாழை வாழ்வு வளமாக இருக்கும், நாளைய பாரதம் நலமாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கலையன்பன். Okay, right.